நீலகிரி மாவட்டத்தில் குன்னூரில் பாரம்பரிய ஹெத்தையம்மன் பூகுண்டம் கோலாகலமாக நடைபெற்றது. மழையிலும் பாரம்பரிய உடையணிந்து பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. நீலகிரி மாவட்டத்தில் படுகை இன மக்களின் முக்கிய பண்டிகையான ஹெத்தையம்மன் திருவிழா ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. நீலகிரியில் 14 கிராமங்களில் ஹெத்தையம்மன் திருவிழா கொண்டாடுவது வழக்கம். இதில் தற்பொழுது குன்னூர் அருகே உள்ள காரக்குறையில் அமைந்துள்ள ஹெத்தையம்மன் கோவிலுக்கு இன்று காலை ஆரூர் எனப்படும் அழைக்கப்படும் 8 கிராமங்களைச் சேர்ந்த கிராம மக்கள் அந்தந்த கிராமங்களிலிருந்து பாரம்பரிய உடையணிந்து குடைகளை ஏந்தி ஆடல் பாடல்களுடன் ஊர்வலமாக வந்தனர். பின்பு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பூகுண்டம் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 48 நாட்கள் விரதம் இருந்த 11 பேர் ஹெத்தை தடியை ஏந்தியவாறும் அம்மனை அழைத்தும் ஒருவர் பின் ஒருவராக பூகுண்டம் இறங்கினர். தொடர்ந்து கும்பம் ஏந்தி வந்த ஹெத்தைக்காரர் குண்டம் இறங்கினார். தொடர்ந்து ஆசி வழங்கும் நிகழ்ச்சியும் பாரம்பரியமாக நடைபெறும் காணிக்கை செலுத்தும் நிகழ்ச்சியும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். நீலகிரியிலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஹெத்தையம்மனை வழிபட்டனர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாரம்பரிய ஆடல் பாடல்களில் ஈடுபட்டனர். வரும் திங்கட்கிழமை ஹெத்தையம்மன் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது.